அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் புதன்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்த தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து இந்த மத்திய நாளின் காலை பொழுதிலே நாங்கள் உம்மோடு ஒப்புரவாகி உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு எங்களை தாழ்த்துகிறோம். ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் சத்திய வார்த்தைகளில் இருந்து கேட்கக்கூடிய மகத்தான சத்தியம் என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு மத்தியிலே ஒரு சாபம் வந்துவிட்டது. அந்த சாபத்திற்கு காரணர் யார் என்றால், சப்தியின் மகனாகிய கார்மிக்கு பிறந்த ஆகான் என்பவன், சப்தியின் பேரன். அவன் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டான். என்ன பாவம் என்றால், இன்றைக்கு பழமொழி சொல்லுவார்கள் வேதாகமத்திலும், திருட்டு தண்ணீர் தித்திக்கும் என்று ஞானி சொல்லுகிறார். திருட்டாய் கிடைக்கிற, நாம் உழைக்காமல் திருடி கிடைக்கிற எந்த ஒரு பொருளுமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அதற்கு சாபம் வரும் என்பதில் அநேகர் உணர்வது இல்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்றைக்கு தியானிக்கக்கூடிய இந்த ஆகானுடைய சம்பவத்திலிருந்து தியானிக்கக்கூடிய ஒரு பெரிய சத்தியத்தை இன்றைக்கு நாம் கேட்கப் போகிறோம். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் மத்தியிலே ஒரு பெரிய சாபம் வந்துவிட்டது. அந்த சாபம் என்னவென்றால், ஆகான் சாபத்தீட்டானதை தன்னிடத்தில் எடுத்து கொண்டு வந்து விட்டான். அது அற்பமான பொருள். நம்முடைய பார்வைக்கு இந்த காலத்தில் ஒரு சால்வை, பின்பு அந்த சில பொருள்கள், வெள்ளி உடைமைகள், இவைகளை அவன் தன் குடியிருப்பின் இடத்திலே கூடாரத்திற்கு மத்தியில், தன்னுடைய கூடாரத்தின் மத்தியிலே அதை புதைத்து வைத்து விட்டான். இதனால் ஆண்டவர் அவன் மீது கோபம் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே பெரிய கோபத்தை உண்டு பண்ணினார். ஒருவன் செய்த தவறு அந்த கோத்தரம் முழுவதும் ஒரு பெரிய சாபத்திற்குட்பட்டதாக காணப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருந்தும் அங்கு இஸ்ரவேல் புத்திரர் யோசுவா எரிகோவிலிருந்து பெத்தேலுக்கு கிழக்கே உள்ள பெத்தாவேன் என்கின்ற ஆயி பட்டணத்திற்குள் போகும்படி ஆட்களை அனுப்பினான். அந்த ஆயி பட்டணம் வேவு பார்ப்பதற்கான ஒரு பட்டணம் போல இருந்து அங்கு கொஞ்சம் மனிதர்களை அனுப்பி எல்லா மனுஷரும் அங்கு போக வேண்டாம் என்று சொன்னான். பின்பு அவர்கள் திரும்பி வந்து அவனை நோக்கி, நாம் எல்லோரும் இங்கு போக வேண்டியது இல்லை, கொஞ்சம் பேர் போனால் போதும் என்று சொல்லி ஒரு மூவாயிரம் பேரை எடுத்துக்கொண்டு அங்கு அந்த ஆயி பட்டணத்துக்கு விரோதமாக செல்லுகிறார்கள். அப்படியே ஜனங்கள் அந்த இடத்தில் ஆயின் மனிதருக்கு முன்பாக போர் தொடுக்க போகும்போது ஆயின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய முப்பத்தி ஆறு பேர் வெட்டி கொள்ளு கொல்லப்பட்டார்கள். பட்டணங்களின் வழி துவக்கி அவர்கள் துரத்தி மலையில் இருக்கிற அவர்களை வெட்டினார்கள். ஜனங்களின் இருதயம் தண்ணீரைப் போல கொட்டி போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனும் இஸ்ரவேல் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக விழுந்து தங்கள் தலைகளை புழுதியை வாரிக்கொண்டு கிடந்தார்கள். யோசுவா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கா எங்களை எமோரியர் கைக்கு ஒப்பு கொடுக்க வந்தீர்? பார்த்தீர், தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தான் உட்பட கடக்க பண்ணி நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் நாங்கள் மன திருப்தியாக இருந்து விட்டு இருப்போமே, இப்பொழுது இங்கு அழிவுக்கு வந்து விட்டோம் என்று முறையிடுகிறான். அங்கு ஆண்டவர் கானானிய தேசத்திற்கு குடியேறும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியிலிருந்து இராதபடி அற்றுப்போக பண்ணுவார்களே, இப்பொழுது உமது மகத்துவமான நாமத்திற்கு நாங்கள் என்ன செய்வேன் என்றார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்களா? பாவம் செய்தார்கள். நான் அவர்களுக்கு கட்டளையிட்டேன், உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டு களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டு போர் செய்ய புறப்படுகிற நாட்டில் தங்களுடைய உடைமைகளை மறந்து அங்குள்ள நான் வெறுத்த சாபத்தீட்டானதை அவர்கள் எடுத்துக்கொண்டு ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இது நிமித்தம் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி இருந்தால் நான் உங்கள் ஜனத்தின் மத்தியிலே நான் இருக்க மாட்டேன். சாபத்தீடானதை உங்களுக்குள் எரு எடுத்து அதை அப்புறப்படுத்தி நீங்கள் உங்களை பரிசுத்தப்பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த சம்பவம் நமக்கு என்ன சத்தியத்தை கொடுக்கிறது என்றால், ஆண்டவர் வெறுக்கிற தீட்டானது, அவர் வெறுக்கிற பொருள் எந்த குணமானாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அது நமக்கு தீட்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். அதை அப்புறப்படுத்தாமல் அது நமக்கு பிரியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் நிமித்தம் உங்களுக்குள் சாபம் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சற்று சிந்தித்து பார்ப்போம். நமக்கு மேலாக இருக்கிற பிள்ளைகள் நமக்கு ஆலோசனை சொல்லும்போது அந்த ஆலோசனை ஏற்று நடப்பதற்கான ஒரு தன்மை நமக்குள் இருக்காது. ஏனென்றால் நம்மில்தான் அந்த குணம், இச்சிக்கிற குணம் இருக்கிறதே. அந்த இச்சிக்கிற குணத்தை நாம் வெறுத்து விட வேண்டும். அந்த இச்சிக்கிற குணம் வெறுத்து விடாவிட்டால் நாம் அந்த இச்சையினால் நாம் பெறக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஒன்றும் இருக்காது. உதாரணமாக அநேக உதாரணங்களை வேதாகமத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அனனியா சப்பீராள் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்த காணிக்கையை கொடுத்து ஒரு பங்கை மறைத்து வைத்தபடியால் அனனியாவும் சப்பீராளும் மரித்து விட்டார்கள். பின்பு தாவீது உரியாவின் மனைவியை இச்சித்து அவள் பிள்ளை பேர் பாக்கியம் பெறும்போது அவர் நினைத்தது கைகூடி வரவில்லை. அந்த பிள்ளையை ஆண்டவர் அடித்தார். இன்னும் நாம் இச்சிக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் வேதாகமத்தில் நம்மை நஷ்டப்படுத்தும் என்பதை இந்த பாடம் நமக்கு கற்பிக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நான் உங்களுக்கு இரண்டு விதமான வழிகளை கொடுக்கிறேன். ஒன்று மரணத்திற்கு செல்லும் வழி, ஒன்று ஜீவனுக்கும் செல்லும் வழி. இவை இரண்டையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தீர்மானம் எடுப்பதற்கு முன்பு ஆராய்ச்சி வேண்டும். இது சரியா தவறா? அன்பு பிள்ளைகள், ஒரு காரியத்தின் துவக்கம் ஆண்டவருடைய ஆலோசனையின் பேரில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு அவருடைய விருப்பத்திற்கு விரோதமாக நாம் செயல்படுகிற குணங்கள் நம்மிடத்தில் அநேகம் காணப்படுகிறது. அந்த குணத்தை வைத்து ஆண்டவர் நாம் எதை விரும்பி இச்சித்தோமோ அந்த விருப்பத்தின் இச்சையை ஆண்டவர் பூரணமாக்க விடமாட்டார். அந்த இச்சையிலிருந்து நாம் வெளியேற வேண்டும் என்று நினைத்து அந்த இச்சையை அவர் அழித்து போடுவார். அதனால் நமக்கு நன்மை ஒன்றும் வராதபடி செய்வார். இன்றைக்கு நம்முடைய காலங்களில் நாம் தேவனுக்கேற்ற நல்ல குணப்பண்புகளை தேவனுடைய வாழ்க்கையில் நாம் வைத்து வைப்போம் என்றால், அன்பானவர்களே, அந்த வாழ்க்கையின் பிரதிபலன் எப்படி நமக்குள் காணப்படும் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரோடும் ஆண்டவருடைய கிருபை எப்படி நமக்கு நல்பலனை கொடுக்கிறது என்பதை யோசித்து, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இச்சை நம்மை எவ்வளவு பாவத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதாம் ஏவாள் அங்கு முதல் மனிதனாக மனுஷியாக இருந்த அவர்கள் அந்த தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாட்டுப்புறத்திலோ அல்லது ஒரு பட்டணத்திலோ இல்லை, ஒரு காட்டில் அவர்கள் இருந்தார்கள். இரண்டே மனிதர்கள்தான். எப்படி அவர்களுக்குள் அந்த இச்சை வந்தது? ஏவாளை சாத்தான் வஞ்சித்தானா, அல்லது ஏவாள் தன்னுடைய சுய இச்சையின்படி அதை செய்தாளா? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஏவாள் அந்த பழத்தை பார்த்து, ஆண்டவர் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த பழத்தை பார்த்து, நீ புசித்தால் அந்த நாளில் சாகவே சாவா என்று ஆண்டவர் சொன்ன அந்த பழத்தை பார்த்து, அந்த பழம் பார்வைக்கு அழகும் தித்திப்புமாய் இருக்கும் என்று அவள் கண்டு, புசிக்கும் முன்னே ஒரு பழம் புளிக்குமா இனிக்குமா என்பதை அந்த இச்சை, அவளுடைய மாமிச பலவீனம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய தூண்டிவிட்டது.
அவர்கள் நிமித்தம் வஞ்சிக்கப்பட்டது யார்? பவுல் சொல்லுகிறார், ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாளே வஞ்சிக்கப்பட்டாள். சில நேரங்களில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குணம் ஏமாற்றுதலுக்கு தங்களை சீக்கிரமாய் ஒப்பு கொடுப்பார்கள். எந்த பொருளையும் அதாவது ஆசைப்படுகிற பழக்கம் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு உண்டு என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பழத்தை நிமித்தம் அந்த ஏதேனில் அவள் தன் ரட்சிப்பை இழந்து விட்டாள், தேவனுடைய சொல்லுக்கு மீறப்பட்டாள். அது நிமித்தம் இன்றைக்கு நமக்கு கிடைத்த பலன் என்ன? சாவு என்கின்ற ஒரு பயம், மரணம் என்கின்ற ஒரு அபச்சொல். இன்றைக்கும் நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வோம் என்றால் அந்த பாவத்தின் பலன் நமக்கு மரணத்தை தான் கொடுக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். நன்மை செய்தால் மேன்மை உண்டு, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்றுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது அப்பொழுதே சொல்லியிருக்கிறார். ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளை பார்த்து சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த பூலோகம் எவ்வளவு, இந்த பூமி பரந்து கிடக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு கணக்கு ஒன்று சொல்லுகிறது. பூமியின் இடை மட்டம் தெற்கு, அதாவது கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே உள்ள தூரம், தெற்குக்கும் வடக்குக்கும் இடையே உள்ள தூரம், உலகத்தின் தூரம் எவ்வளவு என்றால், அன்பு பிள்ளைகளே, பத்து மில்லியன் மைல் என்று சொல்லுகிறார்கள். இது எவ்வளவு என்று தெரியாது, சொல்வதைத்தான் கேட்டு சொல்லுகிறேன். ஆனால் இன்றைக்கு இவ்வளவு ஜனக்கூட்டம் நிறைந்த இந்த மக்கள் மத்தியிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ற ஒரு யுக்தி காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எந்த இடத்தில் கர்த்தருடைய பயம் இருக்கிறதோ அந்த இடம் தேவனுக்கு பிரியமான இடமாகும். எந்த இடத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையோ, அது குடும்பமாக இருந்தாலும், தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும், சபையாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், தேசமாக இருந்தாலும் அதற்கு சுபிட்சம் இல்லை.
ஏனென்றால் பனிரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷர்களில் சண்டாளர்கள் உயர்ந்திருப்பதால் துன்மார்க்கர் பூமியில் எங்கும் சுற்றித் திரிகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த குணத்தை நாம் தேவனுக்கு உகந்த அனுபவமாக எப்படி கருத முடியும்? தெய்வ பயம் வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவனோ இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அந்த ஆறு விதமான ஆசீர்வாதங்களின் பலனை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். கர்த்தரை மறக்கிற பிள்ளைகளுடைய வீட்டில் சாபம் தங்கியிருக்கும். கர்த்தரை உதாசீனப்படுத்துகிற பிள்ளைகளுடைய வீடு அமர்க்களமாக்கப்படும். அன்பு பிள்ளைகளே, துணிகரமான பாவங்களை செய்ய என்னை ஒப்புக்கொடாதிரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாயி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். துணிகரமான பாவம் செய்வதற்கு என்னை தடை செய்யும். நீர் தடை செய்யாவிட்டால் நான் பாவத்திற்குள் விழுந்து மாண்டு விடுவேன். நீ தடை செய்தால் நான் பெரும் பாதகத்திற்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று தாவீது பத்தொன்பதாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு லட்சையான ஒரு பொருளை நாம் கோடிக்கணக்கில் இருந்தாலும் பரவாயில்லை. இன்றைக்கு ஆகான் தனக்கு முன்பாக செய்த அந்த சால்வையையும் அந்த வெள்ளி பொருள்களையும் ஒரு அற்ப காரியம், அதை அவன் எடுத்து தான் வாசம் பண்ணின கூடாரத்திற்கு அடியில் மண்ணில் புதைத்து விட்டான் என்றால் சற்று யோசிப்போம். ஒரு சிறிய பொருளுக்காக ஆண்டவருடைய மகிமையை அவன் குலைத்து விட்டான். இன்றைக்கும் நாம் சில சமயங்களில் ஆண்டவருக்குள் இருக்கிறோம் என்று சொல்லுகிற அந்த அனுபவம் நம்மிலே காணப்படுகிறது என்றால், நாமும் சிறு சிறு தவறுகள் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து விடுகிறோம். அந்த இழப்பிற்கு விரோதமாக நாம் தேவனுக்குள் இருக்கிற மகிமையை நாம் உதாசீனப்படுத்தி அவருக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பிக்கிறோம். இதுதான் இன்றைக்கு உலகத்தினுடைய நியமம். நம்மை பெற்றவர்கள் வேண்டாம் என்று சொல்லும்போது இன்றைக்குரிய நாகரிகத்தின் வளர்ச்சியில் வளர்கிற பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று பெற்றோர்களை சொல்லிவிட்டு தாங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று கடந்து செல்வார்கள். அதனால் வரக்கூடிய ஆபத்துக்கள், மோசங்கள் என்ன என்பதை அவர்கள் பட்ட பின்புதான் அது அவர்களுக்கு தெரியும். அதனால் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. எனவே அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்தில் நாம் எதை செய்தாலும் அது தேவனுக்கென்று செய்து தேவனுடைய மகிமைக்கென்று ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். யோசுவாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இந்த சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. நீங்கள் வீட்டில் போய் நீங்கள் அந்த சத்தியத்தை மிக நேர்த்தியாக வாசித்து பாருங்கள். அந்த சத்தியத்தின் மகிமை நம் எல்லோருக்கும் வெளிப்படும். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தர் நீர்தாமே எங்களோடு இருந்து எங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க என் தேவன் கிருபை செய்யும். எல்லாம் வல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.